எல்லாம் நல்ல கல்வியில் சிறந்த மாணவர்கள் தான் பார்க்குறீங்க. பார்த்துட்டு ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமா ஒரு மூளை கெட்டு போய் நீங்க போறீங்கன்ற நான் பாருங்க. சரி, நீங்க நினைச்ச டீம் ஜெயிக்கணும்னு நினைச்சா ஜெயிச்சிட்டீங்க, ஒரு thanks சொல்லிட்டு வந்துட்டே இருங்கடா, புரியுதுங்களா? இப்படி உங்களுடைய மூளையை நீங்க அங்க கழட்டி போட்டு வந்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு கோடிக்கணக்கில் எந்த நாயாச்சும் அந்த டீம்ல விளையாண்ட எந்த நாயாச்சும் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சாங்க? IPL பிளேயரு யாராவது ஒருத்தன் வருத்தம் தெரிவிச்சானா?
ஆமா, அது தெரிவிக்கல.
இவனுக்கு வாங்கின கோடிக்கணக்கான காசுல வந்து நான் இவ்வளவு அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு நான் இவ்வளவு தரேன்னு சொல்லி யாருன்னா சொன்னானா? இந்திய பிளேயர்கள் அந்த IPLல விளையாடக்கூடிய தோனியா இருக்கட்டும், kohliயா இருக்கட்டும், இருக்கக்கூடிய ஏதோ எல்லாரும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை வச்சிருக்கீங்களா இல்லையா? எல்லாம் வந்து களத்துல இறங்கி இருக்கணுமா இல்லையா? கர்நாடகாவில் இறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அப்போ நீ உண்மையில சொல்லலாம், நீ ரசிகர் மீது ஒரு விதமான அன்பு வச்சிருக்க. இவனுங்களுக்கு அன்பெல்லாம் இல்லை, அந்த நியூஸை பார்த்துட்டு சேட் நியூஸ், அவ்வளவுதான். உங்களுக்கு எனக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான ஒரு ஆதங்க வேதனை கூட அவனுக்கு வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க. இந்திய ICC வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த IPLலே தடை விதிக்கணும். தெரியும், முழுக்க முழுக்க சூதாட்டமா மாறிடுச்சு. இது அறிவிப்பு மட்டும்தான் இல்லை, இது IPLன்றதை போட்டு பிராக்கெட்ல சூதாட்டம் போடுறதை போடணும், அவ்வளவுதான். ஏன்னா அவ்வளவு மோசமான நிலைக்கு நீங்க IPL போயிட்டு இருக்கீங்க.